ஹலோ, வணக்கம். Welcome back to Geopolitics Tamil. This is S B J. Last எபிசோடில் நம்ம target two thousand twenty five project two thousand twenty five பற்றி பார்த்தோம். இந்த நடக்கும்போதே இதுக்கு நடுவில் அமெரிக்காவில் ஒரு பெரிய அமளி அமளி துமளி ஆயிடுச்சு. அதாவது ஒரு டாட்டூக்காக ஒரு அமெ அமெரிக்கன் மினிஸ்டர் மேலே பெரிய இஷ்யூ ஆகிட்டு, அதாவது ட்ரம்ப்பை ரீசெண்டாக அப்பாயிண்ட் பண்ண ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு சடனாக டாட்டூ அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த எபிசோடில் நம்ம அதை கவர் பண்ணலான்றது தான் இந்த எபிசோடோட ஒரு முக்கியமான நோக்கம். வாங்க, அது என்ன டாட்டூ, என்ன விஷயம், என்ன விவகாரம் எல்லாத்தையும் மொ மொத்தமாக பார்ப்போம். ஓகே, மிஸ்டர் பீட்டே ஹெக்ஸத் அவரை அவர் வந்து ஒரு நே ஆர்மி நேஷ்னல் கார்டில் வெட்டரியன், அதாவது மு முன்னாடி இருந்தவர், முன்னாள் படை வீரர். அவரை வந்துட்டு ஆர்மியோட டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணார். டிஃபென்ஸ் செக்ரட்டரி போஸ்ட்டுன்றது நம்ம கண்ட்ரியில் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, நம்ம ராஜ்நாத் சிங் இருக்கார், அவருக்கு ஈக்குவலான ஒரு போஸ்ட், அதாவது பவர்ஃபுல்லான போஸ்ட். அவர் முடிவெடுக்காமல் எதுவுமே நடக்காது, அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டு. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு அவரை செலக்ட் பண்ணதுக்கு நிறைய பேர் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கும் சில ரீசன்ஸ் அவங்க சொல்கிறாங்க. முதலாவது முதல் ரீசன் அவங்க சொல்கிறது வந்து, இவர் ஒரு நார்மல் நேஷ்னல் கார்டாக, அதாவது இராணுவ வீரர் மாதிரி இராணுவ வீரராக இருந்தவர். அவர் ஒரு மேஜர் ஜென்ரல் அந்த மாதிரி ஒரு டாப் போஸ்ட்லலாம் எப்போவுமே ஒர்க் பண்ணதில்லை. அவர் எப்படி நீங்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டராக போ போடலான்றது ஃபஸ்ட்டு கொஷின். ரெண்டாவது கொஷின் வந்து, இவரை நேஷ்னல் கார்டு ஆர்மி கார்டில் இருந்தப்போ ஒரு டாட்டூ காரணமாக இவரை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அந்த அந்த டெர்மினேட் பண்ணதுனால அப் அப்படி டெர்மினேட் ஆனவர் ஒரு இன்சைடர் இன்சைடர் த்ரெட்டுன்னு ஒரு அனௌன்ஸ் பண்ண ஒரு ஆளை நீங்கள் எப்படி டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆக்கலான்றது இவங்களோட கொஷின்ஸ். ஸோ அந்த ஸ்டோரி என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் புரியும் நமக்கு. ஓகே, அதாவது ஹெக்ஸகத் ஹெக்ஸெக்த இவர் ஹெக்ஸெக் ஹெக்ஸேத் கொஞ்சம் நேம்ஸ் எல்லாம் எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல கரெக்டாக. ஸோ நீங்கள் செக் பண்ணிங்க அதெல்லாம். இவர் டூ இவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் முன்னாடி நேஷ்னல் ஆர்மி கா நேஷ்னல் கார்டில் வந்து ஒரு வீரராக இவர் பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ட்ரம்ப்பை தோல்வி அடைஞ்சு ஜோ பிடன் பதவி ஏற்கிற சமயத்தில் வந்துட்டு பெரிய கலாட்டாலாம் நடந்தது. அதாவது ஒயிட் ஹவுஸை அட்டாக் பண்ணுற மாதிரி ட்ரம்ப்போட ஆளுங்கெல்லாம் போனாங்க. ஸோ அந்த டைமில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கார்ட்ஸை அங்கே ஜோ பைடன் பதவி இருக்கும்போது எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக twenty five thousand Colombian Colombia National Guard அந்த யூனிட் அந்த யூனிட்டில் இவர் ஒர்க் பண்ணியிருந்தார். அந்த யூனிட்டை இங்கே வர வச்சாங்க. அப்போ அவர் அந்த யூனிட்டில் அங்கே வந்தப்போ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஒரு டுவெண்ட்டி பேரை செலக்டடாக வந்துட்டு இன்டர்னல் த்ரெட்டாக இருக்கலான்னு ஒரு சஸ்பெக்ஷனில் அவங்க வெளியே அமிச்சாங்க.
அதில் இவரும் ஒருத்தர். அதுவும் மற்ற நைன்டீனை விட இவரை முக்கியமாக ரிஜெக்ட் பண்ணதுக்கான ரீசன் அவங்க சொன்னது வந்து அவர் உடம்புல இருக்கிற டாட்டூஸ், அந்த டாட்டூஸ் காரணமாக இவர் ஒரு இன்சைடர் த்ரெட்டாக இருக்கலாம், அதனால் நாங்கள் வந்து இவரை வெளியே அனுப்புகிறோன்னு சொன்னப்போ இவர் அப்ஜெக்ட் பண்ணார். அதுக்கு அகே அகெயின்ஸ்டாக இவர் பெட்டிஷனுக்கு போக இவரை டெர்மினேட் பண்ணிட்டாங்க அந்த சர்வீஸ்லேருந்து. ஸோ டெர்மினேட் பண்ணதுக்கப்புறமா இவர் தொடர்ந்து அதுக்கு எதிர்க்காக குரல் கொடுத்து டிவிலெல்லாம் பேச ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகிட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இவர் வந்து ட்ரம்ப்போட ரொம்ப பெரிய சப்போர்ட்டர் ஆகி ட்ரம்ப்புக்காக நிறைய குரல் கொடுக்கறது அந்த மாதிரிலாம் ரொம்ப சப்போர்ட்டர் ஆனதுனால இப்போ அவருக்கு அந்த பதவி கிடைச்சிருக்கு. ஸோ அந்த டாட்டூ என்னன்றது நம்ம பார்த்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, எந்த டாட்டூனால இவருக்கு வேலை போச்சுன்றது அதையும் நம்ம பார்க்கணும். ஓகே, இதுதாங்க அந்த டாட்டூ. இந்த ரெண்டு டாட்டூனால் தான் இவருக்கு வேலை போச்சு. இன்றைக்கி அமெரிக்கா ஃபுல்லாக ஒரே கலாட்டா நடந்துகிட்ருக்கு. அதாவது செஸ்டில் ஒரு டாட்டூ போட்டிருக்காரு, ஒரு பெரிய கிராஸ், அதை சுற்றி நாலு பக்கமும் நாலு குட்டி குட்டி கிராஸ். இது ஒரு பெரிய இஷ்யூ. ரெண்டாவது அவரோட ஆர்ம்ஸில் வந்துட்டு டஸ்ஸே வால்ட்டுன்னு ஒரு வேர்டை வந்து அவர் டாட்டூ போட்டிருக்காரு. இந்த டஸ்ஸே வால்ட்டை வந்து நிறைய பேரை எதிர்க்கிறாங்க. இந்த ரெண்டு டாட்டூனால் தான் இவரோட வேலையும் போச்சு. இன்றைக்கி இந்த அளவுக்கு பிரச்சனையாக நடந்துகிட்ருக்குது. ஸோ இந்த டாட்டூஸ்க்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, அதையும் நம்ம பார்த்துருவோம். எ எதுக்காக எதிர்க்கிறாங்கன்ற விஷயமும் தெரிஞ்சிடும், இந்த டாட்டூக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரிஸும் நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இந்த டாட்டூவோட ஸ்டோரிஸ் துவங்கிறது வந்து ஒன் லெவன்த்து செஞ்சுரியில் thousand one thousand ninety nine இயரில் ஜெருசலம் வந்து முஸ்லீம்க முஸ்லீம் அந்த டைமுக்கு வந்து கேலிபேட்ஸ் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க. மறுபடியும் அவங்கக்கிட்ட இருந்து ஜெருசலம்க்கு கிறிஸ்டியன்ஸ்க்கு கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்காக அப்போ ஒரு கிங் இருந்தார், காட்ஃப்ரே புலிய காட்ஃப்ரே ஆஃப் புலியன் அப்படின்னு ஒரு கிங் இருந்தார். அவர் வந்து ஒரு ஃபைட்டை ஸ்டார்ட் பண்ணார். படைங்களை திரட்டி ஜெருசலமை கைப்பற்றுறதுக்கு போகிற போகிறதா இருந்தது. அந்த டைமுக்கு இவர் தன்னுடைய அங்கி, அதாவது கோட்டில் அங்கி சொல்லுங்கள், அவர் மேலே மேலே போட்டிருக்கிற கிளாத் மேலே இந்த சிம்பல் இருந்தது ஃபஸ்ட் டைம். அதை பார்த்தோன்னே ஒரு உற்சாகம் வரும் படை வீரர்களுக்கு. அந்த மாதிரி பண்ணோடனே படை வீரர்களும் உற்சாகம் அடைஞ்சு அவங்களும் வந்து அதை டாட்டுவாக க உடம்புல போட ஆரம்பித்தாங்க. அது மூலயமா அந்த ஃபைட் நடந்து அவங்க ஜெருசலம் வின் வின் பண்ணாங்கன்றது ஒரு தனி கதை. ஸோ இந்த கிராஸ் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிங் சொன்னது என்னன்னாக்கா, ஒரு பெரிய கிராஸ் இருக்குது இல்லைங்களா, அதை சுற்றி நாலு கிராஸ். ஸோ அந்த பெரிய கிராஸ் என்ன செம் மீனிங்னாக்கா வேர்ல்டு ஃபுல்லாக, அதாவது வேர்ல்டில் இருக்கிற எல்லா ரெலிஜியனையும் விட பெரிய ரெலிஜியன்னாக்கா அது கிறிஸ்டியன் ரெலிஜியன் தான், எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு ரெலிஜியன். அதை சுற்றி இருக்கிற நாலு குட்டி கிராஸ் என்ன சொ சொல்லுதுனாக்கா வேர்ல்டு ஃபுல்லாக எல்லா நாலு பக்கமும் கிறிஸ்டியனிட்டியை பரப்பணும், அதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம், அதுக்காக நம்ம ஃபைட்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவங்க இதில் இதை அப்ஜெக்ட் பண்ணுறவங்க யாருன்னாக்கா மேஜராக இஸ்லாமிஸ்ட்டுன்னு இல்லை, கிறிஸ்டியன்ஸ்லேயே சில வேறு ஜா ஜாதியெல்லாம் இருக்குது இல்லைங்களா. இப்போ இவங்க இந்த க காட் இந்த ஜெருசலம் கிராஸ் பண்ணது வந்துட்டு அவர் கெத்தோலிக் பிரிவை சேர்ந்தவர், அந்த கேஸ்ட்டை ப சேர்ந்தவர். ஸோ மற்ற கேஸ்டெல்லாம் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் சொல்கிறது வந்து கிறிஸ்டியனில் இருக்கிற மற்ற சின்ன பிரிவெல்லாம் வந்து குட்டி குட்டி கிராஸாக காமிச்சிருக்கிறாரு, கெத்தோலிக் கிறிஸ்டியன் தான் மிகப்பெரிய கிரி கிறிஸ்டியன், முக்கியமான கிறிஸ்டியன் அவர் காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாருன்னு அவங்க அப்ஜெக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஜெருசலம் கிராஸோட அப்ஜெக்ஷன் வந்து இந்த பேசிஸில் தான் இன்றைக்கும் அந்த ஃபைட் நடக்குது. அதாவது மற்ற மூணு நா நாலு கிறிஸ்டியன் செக்ஷனும் வந்து கெத்தோலிக் அகைன்ஸ்டாக இதை கெத்தோலிக் வந்து நம்மளை டாமினேட் பண்ணுறாங்கன்ற மாதிரி அந்த ஃபைட்டு உள்ளுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. இதுக்கு அடுத்த டாட்டூ, அந்த ஆர்ம்ஸில் இருக்கிற டாட்டூ டெஸ்ஸே வால்ட்டுன்றது ஒரு லெட்டின் வேர்டு. இந்த லெட்டின் வேர்டோட மீனிங் வந்து காட்ஸ் காட் வில்ஸ் it, அதாவது காடோட டிசிஷனை வேர்ல்டு ஃபுல்லாக கிறிஸ்டியன் ரூல் கொண்டு வரணுன்றது. அதை ஒரு மோட்டோவாக வந்து அந்த கெத்தோலிக் நைட்ஸ் ஃபை படை வீரர்களுக்கு வந்து அவங்க எல்லாருமே கையில் குத்தி அந்த இஸ்ரேல் வின் சாரி இஸ்ரேலில் இருக்கிற ஜெருசலம், இப்போதைக்கு இஸ்ரேல், அப்போ வந்து ஜெருசலம் வின் பண்ணாங்க அவங்க. ஸோ இந்த டஸ்ஸே வேர்ல்ட்டை வந்துட்டு மேஜராக எதிர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிஸ்ட். ஏன்னாக்கா இஸ்லாமிஸ்ட் ஏன் எதிர்க்கிறாங்கன்னாக்கா அவங்க வந்து வேர்ல்டு ஃபுல்லாக அவங்களோடது கேலிபட்டுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியோட இஸ்லாமோட ராஜ்யத்தை கொண்டு வரணும்னு. அதுக்கு அகைன்ஸ்டான இந்த வேர்டு வந்து டஸ்ஸே வேர்ல்டு. ஸோ அவங்க வந்து இதை பெரும்பாலும் எதிர்க்கிறாங்க.
And I truly believe that we need to bring them back, and we have to bring them back fast. I think it's one of the biggest problems we have. That's why our country is going haywire. We've lost religion in our country. All Americans need a Bible in their home, and I have many. It's my favorite book. It's a lot of people's favorite book. This Bible is a reminder that the biggest thing we have to bring back America and to make America great again is our religion. Religion is so important. It's so missing, but it's gonna come back, and it's gonna come back strong, just like our country is gonna come back strong. In the end, we do not answer to bureaucrats in Washington. We answer to God in heaven. Christians are under siege. We must protect content that is pro-God. We love God, and we have to protect anything that is pro-God. We must defend God in the public square and not allow the media or the left-wing groups to silence, censor, or
இப்போது நீங்கள் கேட்ட அந்த ஆடியோ வீடியோ வந்துட்டு இவரோட ட எலெக்ஷனுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவங்க வந்து அமெரிக்காவில் கொடுத்த ஸ்பீச்சு. இதில் தான் அவரோட ஓட் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. அதாவது அவர் வந்து கிறிஸ்டியன் ரிலீஜனை வந்து லெஃப்டிஸ்ட்டு இஸ்லாமிஸ்ட்லாம் வந்து அமெரிக்காவில் ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாம் எஃபெக்ட் ஆகுது, நம்மளோட கண்ட்ரி எஃபெக்ட் ஆகுது, நம்மளோட முன்னேற முன்னேற்றம் எல்லாம் தடைப்படுது. ஸோ மறுபடியும் நம்ம வந்து பேக் டு கிறிஸ்டியன் ரிலீஜன், அந்த ஒரு தீவிரமான கிறிஸ்டியன் ரிலீஜனுக்கு போகணும். ஃபண்டமெண்டலில் ஃபண்டமெண்டலில் கிறிஸ்டியன் ரிலீஜனை மறுபடியும் கொண்டு வரணும். எவ் ஒரு ஒரு வீட்லேயும் வந்து ஒரு பைபிள் இருக்கணும், கண்டிப்பாக அவங்க படிக்கணும் அதெல்லாம். அதே மாதிரி ஸ்கூல் காலேஜஸ்லாம் கூட குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பைபிள் கற்றுக் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு மீனிங்கில் அவர் சொன்னார். அவர் அமெரிக்காவில் சொன்னார். இதே இந்தியாவில் சொல்லியிருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஊரில் ஹிந்து ரிலீஜனை பற்றி அந்த மாதிரி பேச முடியுமா? சரி, ஓகே, அது ஒரு பாலிடிக்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவு லைக் பட்டன் ப்ளீஸ் ப்ரெஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் என்னோடய ரீச்சை அதிகம் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நெக்ஸ்ட்டு ஃபோர் இயர்ஸில் நிறைய நிறைய நடக்கும். தொடர்ந்து நம்ம அதெல்லாம் பார்த்துட்டே வரலாம். உங்களுக்கு இந்த எபிசோடு பிடிச்சிருந்தா உங்களோட உங்களோட கமெண்ட்ஸ் என்ன ஏதாவது இருந்தாக்கா அதையும் கொஞ்சம் மென்ஷன் ப கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் படிப்பேன், நான் ரிப்ளை பண்ணுவேன். So thank you very much for வாட்சிங் this episode. Bye bye. Jai Hind.